பீகார், கர்நாடகம், ஆந்திரா மாநிலங்களை பின்பற்றி தமிழகத்திலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று தமிழக அரசை அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் ராமதாஸ் படையாட்சியாரின் சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு பாமக சார்பில் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்துவிட்ட நிலையில் அதற்கு உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ தடை விதிக்கவில்லை. இதேபோல் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, ஜார்க்கண்ட் பெரும்பாலான மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திவிட்டது. தமிழக அரசு மட்டும் அதற்கு உரிமை இல்லை என்று தெரிவித்து வருவது வேடிக்கையாக உள்ளது என்று அன்புமணி குறை கூறினார்.
பீகாரிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து விட்டார்கள். அங்கே எந்த தடையும் இல்லை. உயர்நீதிமன்றம், பீகார் உயர்நீதிமன்றம் தடை செய்யவில்லை, உச்சநீதிமன்றம் தடை செய்யவில்லை. கர்நாடகா எடுத்து முடிச்சிட்டாங்க. ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட் அத்தனை மாநிலங்களும் Indian Statistical Act two thousand eight படி கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாடுக்கு மட்டும் உரிமை இல்லை, எங்களுக்கு இல்லைன்னு சொல்றதெல்லாம் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஏமாற்று வேலை, பொய் சொல்லுகின்ற முதலமைச்சர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.